எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். அற்புதர் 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 இயேசு அற்புதர், அண்டினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதர். நீ சிக்கி தவித்து கொண்டிருக்கிற காரியத்தில் கர்த்தர் உங்களை தப்புவிப்பார், கனப்படுத்துவார். ஹல்லேலூயா. சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றில் நம்ம வாசிக்கும் பொழுது பதினஞ்சில், அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன், ஆபத்தில் நான் அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். ஹல்லேலூயா. ஆபத்தில் சிக்கி தவித்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் என்ன பண்ணுவோம்? ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. கலங்குற அந்த நேரத்தில் ஹல்லேலூயா, ஒருவேளை உங்கள் பிஸ்னஸில் ஹல்லேலூயா ஏதோ ஒரு பிரச்சனை வந்து நீங்கள் சிக்கியிருக்கலாம். இல்லைன்னா நீங்கள் போகிற ஸ்கூலில், பிள்ளைகள் போகிற ஸ்கூலில், கல்லூரியில், வியாபார காரியத்தில், ஹல்லேலூயா, ஏதோ ஒரு காரியத்தில் நீங்கள் சிக்கி தவித்து கொண்டு இருக்கலாம். அந்த காரியத்தில் கர்த்தர் உங்களை தப்பு வைப்பேன்னு சொல்லுகிறார். அது மாத்திரம் உங்களை கனப்படுத்துவேன்னு சொல்லுகிறார். வார்த்தை வார்த்தை இப்படியே சொல்லுது, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு கொடுப்பேன். இந்த காலை வேளையில் கர்த்தர் உங்களை சொல்கிறாரு, என்னை நோக்கி கூப்பிடு. இந்த ஆபத்தில் நீ சிக்கி தவிக்கிற அந்த காரியத்தில் நான் உன்னோடு இருப்பேன், உன்னை நான் தப்பு வைப்பேன், உன்னை கனப்படுத்துவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நினைச்சார், நம்ம கூட இருக்கிறாரு, அவர் தப்பு வைக்காரு, அவர் நினைச்சாராம் கனப்படுத்துவாராம். பாருங்க, ஹல்லேலூயா. இன்னொரு வேத வாசனம் வாசிக்கும் பொழுது நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் ரெண்டுல, நீ உன் வாய் மொழிகளால் சிக்குண்டாய், உன் வாயின் வார்த்தையால் பிடிபட்டாய். சில நேரங்களில் அதிகமாய் வாய் பேசி ஹல்லேலூயா சிக்குண்டு தவிக்கிறவர் நிறைய பேர் உண்டு பாருங்கள். குடும்பத்தில் உண்டு. எதை எதையோ பாருங்கள் பேசி அந்த வாய் அந்த வார்த்தைகளை ஹல்லேலூயா பேசும் பொழுது ஒன்றும் தெரியாது பாருங்கள். பேசி முடிச்சுட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் கூட ஆயிரம் ஆகாது, அந்த வார்த்தை நிமித்தம் பிரச்சனைகள் பாடுகள் வரும் பாருங்கள். வார்த்தையினால் இன்றைக்கி ஒரு வேளை சிக்குண்டு இருக்கலாம். நீங்கள் நீங்கள் பேசாமல் இருக்கலாம், ஆனால் அது பேசுனதாக வந்திருக்கலாம். ஹல்லேலூயா. இந்த காரியத்தில் மாட்டிக்கிட்டேனே என்னப்பான்னு சொல்லி கலங்கி நிற்கலாம். கர்த்தர் உங்களை தப்பு வைப்பா. இந்த காலை வேளையில் அப்பா நான் சிக்கி தவித்து கொண்டு இருக்கிறப்பா அந்த பிரச்சனையில் என்னை தப்புவீங்கப்பா, மீண்டுமா என்னை கனப்படுத்துங்கன்னு சொல்லி கேளுங்க. ஒரு சகோதரி சொன்னாங்க, ஹல்லேலூயா, ஹேல்ப் ஃப்ரெண்டுன்னு சொல்லி என் பையன் ஒரு பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டே இருந்தான், சிக்கி தவிக்கிறான்.
சிக்கிட்டான், இனி எப்படி என் பிள்ளை வெளியே வரப்போன்னு எனக்கு தெரியலை. ஹல்லேலூயா. கஷ்டமாக இருக்குது. ரெண்டு பசங்க, என்னால் நான் மீண்டு வந்துடுவேனா, அது தேவனுக்கு பிரியந்தானா என்று சொல்லி கதறினாங்க. நீ குடும்பத்தில் பாருங்கள், பிள்ளைகள் பெற்றோர் கீழ்ப்படியாத காரணம் அலை கேள்பிரண்டு பாய்பிரண்டு சொல்லி சிக்கி தவிக்கிறாங்க பாருங்கள். நீ குடும்பங்கள் அவமானப்படுது. எப்படி நான் இந்த காரில் வெளியே வருவேன், என் பிள்ளை சிக்கி கொண்டதே, என்னுடைய பணம் சிக்கி கொண்டதே, என்ன பண்ணுவேன், இந்த மனிதங்கிட்ட மாட்டிக்கொண்டேனே, சிக்கி கொண்டேனே, வெளியே வர முடியுமான்னு சொல்லி கலங்கலாம். வார்த்தை சொல்லுது, என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நினச்சுவேன், உன்னை நான் தப்பு வைப்பேன், உன்னை கனப்படுத்துவேன். ஹல்லேலூயா. என் வேதம் சொல்லும் பொழுது ஏசாயா ஐம்பத்தி ஒன்று இருபதில், உன் குமாரர் மூர்ச்சித்து விழுந்தார்கள், அவர்கள் வலையிலே சிக்குண்ட கலைமானைப் போல எல்லா வீதி மூலையிலும் கர்த்தருடைய உக்கிரத்தினாலும் உன் தேவனுடைய கண்டியத்தினாலும் நிறைந்தவர்களாய் கிடக்கிறார்கள். வலையிலே சிக்குண்ட கலைமானை போல நீ குடும்பங்கள் பாருங்கள் சிக்குண்டு தவிக்கிறது. வீட்டில் சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, ஒரே பாருங்க கவலை, சண்டை, சிக்கி தவிக்கிறது, சந்தேகம். அல்ல வீட்டில் வருமானம் இல்லை, எத்தனையோ சிக்கல்கள் பாருங்க. அல்லேலூயா. இந்த சிக்கலை யார் தவிப்பா என்று சொல்லி தவித்து கொண்டு இருக்கலாம். வார்த்தை சொல்லுது, நான் உன்னை தப்பு வைப்பேன், நான் உன்னை கனப்படுத்துவேன். ஒரு தடவை பாருங்க, டீச்சர் ஃபோன் பண்ணாங்க. நான் வீட்டில் தான் இருக்கேம்மா, ஆனால் ஸ்கூல்லேருந்து எனக்கு பிரச்சனை வருது, நான் எந்த தப்புமே பண்ணலை, நான் சிக்கி கொண்டேன், மாட்டிக்கொண்டேம்மா, எப்படி வெளியே வரேன்னு தெரியல. திடீர்னு அல்லேலூயா ஸ்கூலுக்கு வந்த பையன், அவங்க அன்றைக்கி லீவு போட்டாங்க, வீட்டில் இருக்காங்க. மார்க் ஏன் கம்மியாக எடுத்தான்னு சொல்லி கேட்கும் பொழுது டீச்சர் என்னைய மட்டும் அல்லேலூயா கவனிக்க மாட்டாங்க, அதனால் மார்க் கம்மின்னு சொல்லியிருக்கான். உடனே பாருங்கள் அல்லேலூயா பிரச்சனை வந்துட்டு. அது மாத்திரமில்லை, அல்லேலூயா அம்மா அப்பாவை கூப்பிட்டு உங்கள் பையன் ரொம்ப மார்க் கம்மியாக வாங்கியிருக்கான், என்ன காரணம் சொன்ன, டீச்சர் தான் காரணம்னு சொல்லி அந்த பையன் சொல்ல, எல்லா பேர அவங்க பேரண்ட்ஸ்லாம் சேர்ந்து இந்த டீச்சர் வீடு எங்கே இருக்குது, அது எப்படி என் பிள்ளை எப்படி நீங்கள் கவனிக்காமல் இருக்கலாம், நாங்கள் இப்போ போய் டீச்சரை நொறுக்கி தள்ளிடுறோன்னு சொல்லி பாருங்கள். குடும்பம் அவங்க ஃபேமிலியாக நிற்காங்க.
அல்லேலூயா. ஃபோன் பண்ணி சொல்லும் பொழுது கதறுதாங்க, நான் சிக்கிக்கொண்டேன், என்ன பண்ணேன்னு தெரியல. உன்னை ஆபத்தில் அவனோடையும் தப்பு வைத்து கனப்படுது. என்னை நோக்கி கூப்பிடுனார் பாருங்க. கூப்பிட்டோம், தேவன் தப்பு வைத்தார். அந்த பிரச்சனை ஒன்றும் இல்லாமல் ஆக்கு ஆக்கி போட்டார். இந்த நேரத்தில் நீங்களும் ஏதோ ஒரு காரில் சிக்கி தவித்து கொண்டு இருக்கலாம். இந்த நேரத்தில் எழும்புங்க, செபிங்க. கர்த்தர் உங்களையும் தப்பு வைப்பார், அது மாத்திரம் கனப்படுத்துவார். அல்லேலூயா. உங்கள் பிள்ளைகள் மித்தனை சிக்கி தவித்து கொண்டு இருக்கலாம். ஒரு கடனில் மாட்டிக்கொண்டு சிக்கி தவித்து கொண்டு இருக்கலாம். தேவனை நோக்கி கூப்பிடுற பிள்ளைகள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் அவர்களை தப்புவிப்பார், அவர்களை கனப்படுத்துவார். அல்லேலூயா. ஆபத்தில் என்னை நோக்கி கூப்பிடுங்க இருப்பாருங்க. ஆபத்தில் என் மனுஷனை நோக்கி கூப்பிடாத, என்னை நோக்கி கூப்பிடு. நீ மாட்டி தவிக்கிற சிக்கல் காரியத்தை என்னை நோக்கி நீ கூப்பிடு, நான் உன்னை தப்பு வைப்பேன், அப்படி நான் கனப்படுத்துன்னு சொல்கிறாரு பாருங்க. அல்லேலூயா. உங்கள் சிக்கலை அவிழ்த்து விடுற கேஸ் உண்டு. சிக்கி தவிக்கிற காரியத்தில் என் இயேசு உங்களை தப்பு வைக்க போகிறார், கனப்படுத்த போகிறார். அல்லேலூயா. இயேசுவே உம்முடைய வல்லமை இறங்கட்டும், உம்முடைய அக்கினி இறங்கட்டும் தகப்பனே. அல்லேலூயா. சிறுமைப்படுத்த நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வாரசன் சரியாக மகிழ்ச்சி ஆயிக்கிறீங்க ஏசப்பா. திரும்பி வாரும், எது வரைக்கும் கோபமாக இருப்பீரப்பா? உமது அடியாருக்காக நீ பரிதவியும் ஏசப்பா. இறங்குங்கப்பா. அந்தரங்க பாவங்களை மன்னிங்க, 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 மன்னிங்க. அக்கிரமங்களை மன்னிங்க. இந்த தகப்பனே, இந்த நிலையில் சிக்கி தவித்து கொண்டு இருக்க முடிய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கப்பா. என்னென்ன காரில் சிக்கி தவித்து கொண்டிருக்காங்களோ, சிக்கி தவிக்கிற கலைமானே போல அப்பா கலங்குற அந்த வேலையில் அப்பா உம்முடைய பிள்ளைங்க இறக்கமாறட்டுங்கப்பா, இறக்கமாறட்டுங்க ஏசப்பா. வல்லமை இறங்கட்டும். தப்புப்பேன்னு சொன்னீங்களே, தப்புவீங்க, கனப்படுத்துங்கப்பா. உங்களை தப்புவீங்க, கனப்படுத்துங்க ஏசப்பா. எந்த காரியமானாலும் எப்பொழுதே தத்தளிப்பு வெளியேறி போகட்டும், எப்பொழுதே அந்த பிரச்சனை மாறட்டும், எப்பொழுதே அற்புதம் நடப்பதாக, அதிசயம் நடப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. என்னைக்கு தான் அந்த பிரச்சனை மாறப்போதோ, என்னைக்கு தான் அந்த சிக்கல் தீரப்போதோ என்று சொல்லி கலங்குற பிள்ளைகளுக்கு இன்னைக்கே தப்புவீங்க, இன்னைக்கே கனப்படுத்துங்க ஏசப்பா. உடைய வல்லமை இறங்கும்படியா செபிக்கிறேன், உடைய அக்கினி இறங்கும்படியா செபிக்கிறேன். இந்த நாள் முழுவதும் பாதுகாத்துக்கொள்ளுங்கப்பா. போகிற வர இடமெல்லாம் பலத்த பாதுகாப்பு இறங்கட்டும், அதிசயங்களை காணப்படும். முழு குடும்பத்தையும் கையில் ஒப்பு கொடுக்குறேன். இந்த காரியத்தில் ஆமென். இந்த நேரத்தில் சிக்கி தவிக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்து மகிழ பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.